Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான fishfry எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், காரத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு spoon, pepper powder half spoon. காரத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கோங்க. ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து விட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி போடக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி வர மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். சங்கரா மீன் கிடைக்கலன்றதுக்காக வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை ஃபுல்லாக கேப் விடாமல் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். கேப் விட்டால் அது வந்து உதிர்ந்துற மாதிரி ஆகிடும். அதனால ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். நான் ஃபிஷ் மேரினேட் ஆகிறதுக்காக ஆஃப் அன் ஹவர் வெயிலில் வைக்க போகிறேன். கரெக்டாக முப்பது நிமிஷம் வெயிலில் வச்சா அது ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு டேஸ்ட் அதுக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகி வரும். நம்ம வேணால் வெயிலில் வைக்க முடியலன்னா ஃப்ரீசரில் வச்சு கூட மேரினேட் பண்ணிக்கலாம். அந்த டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், நான் வெயிலில் கொண்டு போய் வைக்க போகிறேன். ஆஃப் அன் ஹவர் ஹஸ்பண்டை காவலுக்கு வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் வெயிலில் வச்சுட்டேன். முப்பது நிமிஷம் நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறம் மீனை கொண்டு வந்துட்டேன். நம்ம இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து தோசைக்கல் சூடுபடுத்தணும். சூடுபடுத்தினதுக்கப்புறம் ஒரு சின்ன கப் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு இருக்கும். ஆயில் கம்மியாகவும் யூஸ் ஆகும், ஆயில் ஃப்ரீயாகவும் இருக்கும். நம்ம முதல்ல ஃபிஷ் எடுத்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அழகாக பொரிஞ்சிட்ருக்கு. ஃபிஷ் போட்டதுக்கப்புறம் த்ரீ மினிட்ஸ் ஒரு ஒரு பக்கமும் இன்னொரு த்ரீ மினிட்ஸ் மறுபக்கமும் நல்லா ஃப்ரை ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம மீன் வாங்கும்போதே சொல்லிட்டா ஃப்ரைக்கு செப்ரேட்டாகவும் குழம்புக்கு செப்ரேட்டாகவும் கட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு சைடும் பார்த்து கரெக்டாக ஃப்ரை ஆகிருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், அழகாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபுல் ஆயிலில் மீன் பொரிக்கும் போது அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகிடும். நம்ம மறுபடியும் எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. மறுபடியும் நம்ம ஏதாச்சும் சிக்கனோ ஃபிஷ்ஷோ எடுக்கும்போது தான் அந்த ஆயில் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனால நம்மளுக்கு ஆயில் வேஸ்ட் ஆகாமையும் இருக்கும், ஆயில் கம்மியாகவும் யூஸ் ஆகும். இப்போ நம்மளுக்கு ரொம்ப சுவையான fishfry ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.